AyyanarThunai serial ல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு பல்லவனுக்கு உண்மைகள் தெரிய வருதுங்க. அப்ப வந்துட்டு நம்ம வேற, அ அண்ணன்கள் வேறயா? அவங்க தாய் வயித்துல நம்ம பிறக்கல, நம்ம தாய் வயித்துல அவங்க பிறக்கல. அ இனிமே எப்பட்றா நம்ம அண்ணன்கிட்ட வந்துட்டு உரிமையோட வந்துட்டு நம்ம பீஸ் க பீ பீஸ் கேட்கறது, அண்ணனோட இனிமே உரிமையா பேச முடியாதே, அந்த மாதிரி ஒரு எண்ணமே வரமாட்டேதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாருங்க. பீச்சு பக்கம் வந்துடுறாரு. இனிமே நம்ம எப்படி அண்ணன்கிட்ட உரிமையா பேசுறது, நம்ம அப்பாட்ட உரிமையா பேசுறது, உண்மையிலேயே நடேசன் வந்துட்டு நம்ம அப்பா தானா, இல்ல அதையும் வந்துட்டு மறைக்கிறாங்களா? இப்பதான் இப்படி ஒரு உண்மையவே வந்துட்டு சொல்றாங்க. ரொம்ப மனசுல டிப்ரெஷனா குழம்பி அவராவே அவர் பேசிக்கிட்டு இருக்காருங்க. அப்படியே கடலுக்குள்ள பேசிக்கிட்டே போறாரு. இனி சேரன், சோழன், பாண்டியன் இவங்ககிட்டலாம் நம்ம அண்ணங்கிட்ட வந்துட்டு உரிமையா பேச முடியாது. அவங்க அப்படி நினைக்கல, இருந்தாலும் வந்துட்டு நம்மனால அப்படி நினைக்காம இருக்க முடியாது. உரிமையோட எதுவுமே கேட்க முடியாது. அப்ப நம்ம தனி மரமா போயிருவோமா அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்ல வந்துட்டு கடலுக்குள்ள அவர் அறியாமையே போறாருங்க. நெஞ்சுக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு போயிறாருங்க. போன பிறகு அங்கிருந்து ஒரு அம்மா குரல் கேட்குது. டேய் தம்பி, டேய் தம்பி, எங்கடா போற, எங்கடா போற, எங்கடா போற, ஐயோ யாராவது வாங்களேன், டேய் ஆழமான கடல்ரா, இங்க பல பேர் வந்துட்டு இறந்துருக்காங்கடா, டேய் தம்பி தம்பின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா இவர் வந்துட்டு ஒரு ஜோன்லேயே இல்லைங்க. நம்ம இனிமே இவங்களை எப்படி அண்ணனு கூப்பிடுறது, இனிமே உரிமையோட பீஸ் கேட்க முடியாது, அவங்க சட்டையை எடுத்து போட முடியாது, உரிமை கொண்டாட முடியாது, ஆஹ் நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம அம்மா எங்க, நம்ம அப்பா யாரு, இந்த ஜோன்லேயே வந்துட்டு போறாரு. அப்பதான் அந்த அம்மா கடலுக்குள்ள தைரியமா ஓடி வந்து கையை பிடிக்கிறாங்க. அவருக்கு ஒரு விதமான ஃபீலிங்க, தன்னோட தாயே கையை பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துட்டு ஏற்படுது. அம்மான்னு அப்படியே திரும்புறாரு. அஹ் என்னப்பா என்ன அம்மான்னு கூப்பிடுற, என்னாச்சு உனக்கு, ஏன் என்ன சூசைட் எதுவும் பண்ண போறியா? இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் இங்கங்க நிக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. தம்பி அதுவே உனக்கு தெரியலையா, என்ன சோகத்துல இருக்க, என்ன ஏது, எதா இருந்தாலும் சொல்லுடா, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குப்பா, கொஞ்சம் நேரம் வந்துட்டு நீ சரியா யோசிச்சுட்டேன்னா போதும், அந்த பிரச்சனையில இருந்து தீர்வு வந்துருண்டா, அதுக்குன்னு உயிரை விட போறியா? இல்லைங்க அப்படி இல்லைங்க, ஏதோ ஒரு நினப்புல வந்துட்டு இங்க வந்துட்டேங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க. உன்னைய பார்க்கும்போதே என்னோட மகன் ஃபீலிங்கில் தான் இருக்கு, சின்ன வயசுல வந்துட்டு என்னோட பையன் வந்துட்டு காணாம போயிட்டான்பா அப்படின்னு சொல்லிட்டு அஹ் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அஹ் பல்லவனை பார்க்கும்போது ஒரு பையன் ஃபீலிங் வருது. அஹ் பல்லவனுக்கும் அப்படியே உங்க அம்மா ஃபீலிங் வருது. அஹ் எங்க அம்மா உணர்வு உங்ககிட்ட ஏற்படுது அப்படின்னு சொன்னோன்னா கண் கலங்குறாங்க. என்னை சரியான நேரத்துல வந்துட்டு காப்பாத்திருக்கீங்க அம்மா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அவங்க அவங்கள அறியாமையே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அஹ் எனக்கும் என் பையன் ஞாபகம் தான்ப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ரெண்டு பேரும் அழுகுறாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் தாங்க. அதாவது இந்த அம்மாவுக்கு பையன் இவர் தான், இந்த பையனுக்கு இவங்க தான் அம்மா. இது இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம அந்த ஸ்பாட்ல இருந்து, அதாவது அந்த கடல்ல இருந்து அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு இவர் பல்லவன் வந்துட்டு அப்படியே நடையை கட்டுறாருங்க. நன்றிம்மா, என் உயிரை வந்துட்டு சரியான நேரத்துல காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு பெரிய குடும்பம் இருக்கு, எங்க அண்ணன்கள்லாம் என் மேல உயிரே வச்சிருக்காங்க, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பீச் பக்கம் வராரு. இவங்க பார்த்தீங்கன்னா கடவே தேடி ஊரே தேடி கடைசியாக பீச்சுக்கே வந்துடுறாங்க. பீச்சில் இது இருப்பானா நம்ம தம்பி அப்படின்னு சோழனும் பல்லவன் பாண்டியன் பல்லவா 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 பல்லவான்னு கூப்பிடுறாங்க. இவர் காதுக்கு கேட்குதுங்க நம்ம அண்ணன்கள் தான் கூப்பிடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் அண்ணன் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு பல்லவன் வந்துட்டு சொல்ல, டேய் நைட் நேரம்டா, எவ்வளோ நேரம்டா ஆச்சு, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்ற, என்னடா ஏதுடா அப்படின்னு கேட்கும்போது பல்லவன் சொல்கிறாரு, இனிமே நான் உங்களை அண்ணன்னு கூப்பிடலாமா அப்படின்னு. வாயிலடி அப்படின்னு வந்துட்டு சேரன் சொல்றாரு. சோழன் சொல்றாரு, என்னடா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? இல்லனே நீங்க இவ்வளவு நாள் வந்துட்டு மறைச்சிட்டீங்களே, நான் இனிமே உங்களை எப்படின்னு அண்ணன்னு கூப்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது கோவப்பட்டு அடிக்கிறாரு. எனக்கு சோழனை விட பாண்டியனை விட நீ தாண்டா என் செல்லக்குட்டி தம்பி, கடைக்குட்டி தம்பி, ஆஹ் உனக்கு தெரியும்டா, அதாவது அந்த பொண்ணு தனி கொடுத்தன வர சொல்லிச்சு, என் தம்பியை தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு உதறிட்டு வந்தேன் என்னோட வாழ்க்கைய, அப்ப கூட நீ புரிஞ்சுக்கலையா? டேய் அம்மா வேறனாலும் ஒரே அப்பா தானடா, நம்ம உடம்புல ஓடுறது வந்துட்டு ஒரே ரத்தம் தான்டா, அதை நீ புரிஞ்சுக்கடா, இது உனக்கு புரிகிற வயசு கிடையாதுடா. ஏன்னா இதை நீங்க சின்ன பிள்ளையிலேயே சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பெயின் இருந்திருக்காதுன்னு. டேய் நீ நினைக்கிற மாதிரி நாங்க நினைக்கிறடா, அப்பா ரத்தங்கிறது நம்ம நாலு பேர் உடம்புல தான்டா ஓடுது, அப்ப நம்ம நாலு பேருமே அண்ணன் தம்பி தானடா, நீ ஏட்டா இப்படியெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்துட்டு மூணு பேரும் சொல்லி கட்டி தழுவுறாங்க. என்னைக்கா இருந்தாலும் நீ தாண்டா என்னோட தம்பி, இனிமே அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாதுடா பல்லவா, நீ தாண்டா எனக்கு தம்பி எல்லாமே. சோழன்னு சொல்றாங்க, அப்பாவோட ரத்தம் தாண்டா உன் உடம்புல ஓடுது, அவர் ரத்தம் தாண்டா எங்க உடம்புல ஓடுது, இப்பயாவது புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க பல்லவனுக்கு வந்துட்டு சிரிப்பே வருது. இல்லைனா இல்லைனா என் மனசுக்குள்ள திடீர்னு இப்படி ஒரு உண்மையை சொன்ன உடனே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னா, உங்களை உங்களை உங்ககிட்ட எப்படி உரிமையோட பேசுறேன்னு தெரியாம இருந்தது, இந்த மாதிரி பேசாத அப்புறம் அண்ணன் அடிச்சு போடுவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போய் ஜாலியாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. நிலா உடனே வந்து கேட்குறாங்க, டேய் எங்கடா போயிட்ட அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ இந்த சோகத்தில் அப்படியே பீச் வழியாக போனேன், அங்கே உங்களுக்கு விஷயம் தெரியுமா, எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டே போனேன்னா என்னைய கரெக்டான நேரத்தில் ஒரு அம்மா தான் வந்து கையை பிடிச்சாங்க, அப்போ பிடிக்கும்போது எனக்கு எங்கள் அம்மாவே பக்கத்தில் இருந்து என் கையை பிடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் மனசில் அவர் நினச்சிருக்காரு பார்த்தீங்களா, ஏன் அதான் கூட உங்கள் அம்மாவா இருக்கக்கூடாதா அப்படின்னு நிலாவும் வந்துட்டு கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு பல்லவனோட அம்மா அவங்க தாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் சொல்றாங்க, டே அம்மா வேறையா இருக்கலாம்டா, அப்பா ஒன்று தானே, அவர் உடம்புல ஒரு ரத்தம் தான்டா உங்க நாலு பேருக்கும் ஓடுது, அப்போ உங்க நாலு பேர்த்தையும் வந்துட்டு யாராலையுமே பிரிக்க முடியாதுடான்னு.